அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ரத்த சோகை. ரத்த சோகை அப்படின்னா அனீமியா. அனீமியா எதனால வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். அண்ட் அனீமியா இருந்தா நீங்க என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுக்கணும், எந்த மாதிரி ஃபுட்டுலலாம் நீங்க நினைக்கிற அளவுக்கு அயன் சத்து இல்லை அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் அனீமியானா என்ன? அனீமியானா ரத்தத்தில் சிவப்பு அணுக்கள், அதாவது ஆர்பிசின்னு சொல்லக்கூடிய சிவப்பு அணுக்கள் இல்லை ஹீமோகுளோபின் ஹெச்பி கவுண்ட் கம்மியாக இருந்தால் அதுதான் அனீமியா. பெண்களுக்கு பன்னெண்டு கிராமுக்கு மேலே ஹீமோகுளோபின் இருக்கணும், ஆண்களுக்கு பதிமூணு கிராமுக்கு மேலே ஹீமோகுளோபின் இருக்கணும். இந்தியாவில் எந்த அளவுக்கு அனீமியா பாதிப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களில் ஐம்பத்தி ஏழு சதவீதம், அதாவது இரண்டு பெண்களில் ஒரு பெண்ணாவது பாதிக்கப்பட்டிருப்பாங்க. குழந்தைகளில் அறுபத்தி ஏழு சதவீதமும் ஆண்களில் இருபத்தி ஐந்து சதவீதமும் அனீமியா பாதிப்பு இருக்குது. அனீமியாவில் பல வகைகள் உண்டு. அனீமியாவோட வகையை பொறுத்து அதற்கு உண்டான காரணங்களும் மாறும். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெறும் இரும்புச்சத்து குறைபாடினால் வரக்கூடிய அனீமியாவை பற்றி மட்டும்தான். ஒரு நாளைக்கு நம்ம எவ்வளவு இரும்புச்சத்து எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் பத்தொம்போது மில்லிகிராமும் பெண்கள் இருபத்தி ஒம்பது மில்லிகிராமும் குழந்தைகள் பதினைந்து மில்லிகிராம் அயனும் எடுக்கணும். ஆனால் ஒரு நாளைக்கு நிஜமாவே நமக்கு இவ்வளவு இரும்புச்சத்து தேவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. பெண்களுக்கு ஒரு நாளைக்கு ஒன்று புள்ளி ரெண்டு மில்லிகிராம் அளவுக்கு தான் இரும்புச்சத்து தேவை. அப்படி இருந்தும் நம்ம ஏன் இவ்வளவு இரும்புச்சத்து ஒரு நாளைக்கு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரும்புச்சத்து நம்ம எவ்வளவு எடுத்தாலும் இரும்புச்சத்து நம்ம உடம்புல உரியக்கூடிய சதவீதம் ரொம்ப ரொம்ப கம்மி. அயன் அப்சார்ப்ஷன் ரேட், அதாவது இரும்புச்சத்து நம்ம உடலில் உறிஞ்சப்படக்கூடிய சதவீதம் நம்ம எடுக்கக்கூடிய இரும்பை பொறுத்து மாறும். இரும்புச்சத்தை நம்ம ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று ஹீம் அயன், இன்னொன்று நான் ஹீம் அயன். அசைவ உணவுகள்லேருந்து வரக்கூடிய இரும்புச்சத்து, அதாவது சிக்கன், மட்டன் இதிலிருந்தெல்லாம் வரக்கூடிய இரும்புச்சத்து ஹீம் அயன் அப்படின்னு சொல்கிறோம். சைவ உணவுகள்லேருந்து வரக்கூடிய இரும்புச்சத்து, அதாவது நம்ம கீரைகள், காய்கறிகள் இதிலிருந்தெல்லாம் வரக்கூடிய இரும்புச்சத்தை நம்ம நான் ஹீம் அயன் அப்படின்னு சொல்லலாம். அசைவ உணவுகள்லேருந்து வரக்கூடிய இரும்புச்சத்து நம்ம உடலால் அதிகமாக உரியப்படுது, அதாவது ஆவரேஜாக இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் அப்சார்ப்ஷன் ரேட் வச்சுக்கலாம். ஆனால் சைவ உணவுகள்லேருந்து வரக்கூடிய இரும்புச்சத்தை நம்மளால் அதிகமாக உறிஞ்சி எடுக்க முடியறது கிடையாது. அதோட அப்சார்ப்ஷன் ரேட் பார்த்திங்கன்னா பத்துலேருந்து ஜீரோ சதவீதம் வரைக்கும் மாறுபடலாம். சைவ உணவுகள்லேருந்து வரக்கூடிய இரும்புச்சத்து, அதாவது நான் ஹீம் அயனை நம்மளால் ஏன் எஃபெக்டிவாக அப்சார்ப் பண்ணிக்க முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சைவ உணவுகளில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆன்டி நியூட்ரியன்ஸ் தான் காரணம்.
பருப்பு வகைகளில் ஃபைட்டேட்ஸ் அப்படின்னு ஒரு கெமிக்கல் இருக்குது. டீயில் டேனின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் இருக்குது. காஃபியில் குளோரோஜெனிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் இருக்குது. இந்த கெமிக்கல்ஸ் எல்லாம் அயன் உறிஞ்சப்படுதலை அதிகமாக பாதிக்கக்கூடியவை. இது மட்டும் இல்லாமல் கால்சியம் நம்ம உணவில் அதிகமாக இருந்தாலும் அயன் உறிஞ்சப்படுதல் பாதிக்கப்படும். அதனால் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் சாப்பிட்ட உடனே டீ காஃபிலாம் குடிக்கக்கூடாது. சாப்பிட்டு முடித்த உடனே கால்சியம் சப்ளிமெண்ட்ஸும் எடுக்கக்கூடாது. நிறைய பேர் சிவப்பாக இருக்கிற ஃபுட்டெல்லாம் எடுத்தால் உடலில் ரத்தம் அதிகமாக வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மிகவும் தப்பு. இந்த லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு இருக்கிறது மாதுளை பழம். மாதுளை பழத்தில் ஹண்ட்ரட் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் ஜீரோ புள்ளி மூணு மில்லிகிராம் அளவுக்கு தான் அயன் இருக்குது. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு கிலோ மாதுளம்பழம் சாப்பிட்டாலும் உங்களுக்கு தேவையான அயன் கிடைக்காது. அடுத்தது பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தில் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் கிராமுக்கு ஒரு மில்லிகிராமுக்கும் குறைவாக தான் அயன் இருக்குது. தமிழ்நாடுல பாப்புலராக கிடைக்கக்கூடிய ஒரு பேரிச்சம்பழம் பிராண்டோட நியூட்ரிஷனல் வேல்யூ செக் பண்ணுங்கள், உங்களுக்கே புரியும். அடுத்தது பீட்ரூட். பீட்ரூட்டில் நூறு கிராமுக்கு வெறும் ஜீரோ புள்ளி எட்டு மில்லிகிராம் அளவுக்கு தான் அயன் இருக்குது. ஆனால் பீட்ரூட் இலைகளில் மூணு மில்லிகிராம் அளவுக்கு அயன் இருக்குது. ஸோ பீட்ரூட்டை விட பீட்ரூட் இலைகளை சாப்பிட்டா ரொம்பவும் நல்லது. ஸோ அப்போ என்ன தான் சாப்பிட்டா இரும்பு சத்து கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அசைவ உணவுகள், அதாவது சிக்கன், மட்டன் இதிலெல்லாம் இரும்பு சத்து இருக்குது. அதிகமாக இரும்பு சத்து இருக்கிற பொருள்னு பார்த்தீங்கன்னா பீஃப், மாட்டுக்கறியில் அதிகமாக இரும்பு சத்து இருக்குது. யூஸ்வலாக மக்கள் சிக்கன், மட்டன் இதிலெல்லாம் சதையை தான் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் உள்ளுறுப்புகள் கல்லீரல், மண் மண்ணீரல், இருதயம் இதெல்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. பட் கல்லீரல், மண்ணீரல், இருதயம் இது போன்ற உள்ளுறுப்புகளில் தான் அயன் ரொம்பவும் அதிகமாக இருக்குது.
ஒரு நாளைக்கு வெறும் நூறு கிராம் அளவுக்கு உள்ளுறுப்பு இறைச்சிகளை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாலே நம்மளோட அயன் ரெக்குவயர்மெண்ட் பூர்த்தி ஆகிடும்.
இது எல்லாத்துக்கும் மேலே அசைவர்களுக்கு பெஸ்ட் அயன் சோர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்நடைகளின் ரத்தம்.
ரத்தம் நம்ம தமிழ்நாடு பொறுத்தவரையில் ஒரு புது உணவு கிடையாது. ஆட்டு ரத்தத்தை நம்ம பொரித்து சாப்பிட்ற பழக்கம் தமிழ்நாட்டில் உண்டு. மேலை நாடுகளில் ரத்தத்தால் ஆன கேக்கும் ரத்தத்தால் ஆன நியூட்ரி பாரும் இன்னும் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. இப்போது சைவர்களுக்கான இரும்புச்சத்து நிறைந்த பொருட்களை பார்க்கலாம். சோயாபீனில் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. சோயாபீன்ஸில் செய்யக்கூடிய டோஃபுலையும் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. பருப்பு வகைகள், அதாவது கொண்டக்கடலை, பட்டாணி, காராமணி இது போன்ற எல்லா பருப்பு வகைகள்லையுமே இரும்புச்சத்து இருக்குது. முழு தானியங்கள் மற்றும் சிறு தானியங்கள்லையும் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. கம்பில் பார்த்தீங்கன்னா நூறு கிராமுக்கு பதினோரு மில்லிகிராம் அளவுக்கு இரும்புச்சத்து இருக்குது. கேழ்வரகு, குதிரவாளி, சாமை இது போன்ற எல்லா சிறுதானியங்கள்லையும் இரும்புச்சத்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலராக சிறுதானியங்கள் எடுக்கும்போது ஹீமோகுளோபின் அளவு அதிகமானதாகவும் iron deficiency குறைந்ததாகவும் சொல்லுது.
கீரை வகைகள்லையும் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. முக்கியமாக முருங்கைக்கீரை, அமரந்த் கீரை, பாலக்கீரை, பீட்ரூட் இலைகள் இதிலெல்லாம் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. மஷ்ரூம் அதாவது காளான்லேயும் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. விதைகள்லையும் இரும்புச்சத்து இருக்குது. அதாவது நம்ம சன்ஃப்ளவர் சீடு, பூசணி விதைகள் இதிலெல்லாம் இரும்புச்சத்து அதிகமாக இருக்குது. நான் முதல்லயே எக்ஸ்பிளைன் பண்ண சைவ உணவுகள்லேருந்து வரக்கூடிய இரும்புச்சத்தை நம்மளால் முழுமையாக உறிஞ்சி எடுக்க முடியல. அதாவது அதோட அப்சார்ப்ஷன் ரேட் ரொம்ப கம்மி. ஸோ சைவ உணவுகள்லேருந்து வரக்கூடிய இரும்புச்சத்தை அதிகப்படுத்த நம்ம ஒரு சில முறைகளை கையாளலாம். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மீல்ஸோட விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய பொருட்களை எடுக்கணும். விட்டமின் சி அயனோட உறிஞ்சப்படுதலை அதிகமாக்குது. விட்டமின் சி எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பாட்டோட லெமன் ஜூஸ் எடுக்கலாம், இல்லை தக்காளி பழத்தை சாலடாக எடுக்கலாம், இல்லைனா ஒரு விட்டமின் சி சப்ளிமெண்ட்டாக கூட எடுக்கலாம். குடை மிளகாய், பச்சை மிளகாய் இதிலெல்லாம் கூட விட்டமின் சி அதிகமாக இருக்குது. வேறு என்னெல்லாம் பண்ணால் அயன் அப்சார்ப்ஷன் அதிகமாக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பருப்பு வகைகளை இரவு முழுவதும் ஊற வைப்பது நல்லது. இரவு முழுவதும் ஊற வைக்கிறதுனால அதில் இருக்கிற அந்த ஆன்டி நியூட்ரியன் கண்டென்ட் எல்லாம் மிகவும் குறையும். கீரை வகைகளை பிளான்ச் பண்ணி சாப்பிட்றது நல்லது. பிளான்ச்சிங்னா ஒன்றும் இல்லைங்க, கொதிக்கிற தண்ணியில் கீரைகளை ஒரு இரண்டு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா குளிர்ந்த தண்ணியில் அலசி எடுக்கணும். முளை கட்டிய பயிர்களை எடுப்பது ரொம்பவும் நல்லது. முளை கட்டிய பயிரில் ஆன்டி நியூட்ரியன்ஸ் குறையிறது மட்டும் இல்லாமல் விட்டமின் சி கண்டென்ட்டும் ரொம்பவும் அதிகமாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது நொதித்தல். நொதித்தல்னா ஃபர்மெண்டேஷன். ஃபர்மெண்டேஷனுங்கிறது புளிக்க வைக்கிறது. இட்லி மாவு புளிக்க வைக்கிறோம், தோசை மாவு புளிக்க வைக்கிறோம், தயிர் புளிக்க வைக்கிறோம். இந்த மாதிரி புளிக்க வைக்கப்பட்ட உணவுகளில் அயன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம முன்னோர்கள் அதிகமாக சாப்பிட்ட பழைய சோறு கூட புளிக்க வைக்கப்பட்ட ஒரு உணவு தான். அரிசியை புளிக்க வைக்கும்போது அதில் இருக்கிற அயன் கண்டென்ட் கிட்டத்தட்ட இருநூறு சதவீதம் அதிகமாகிறதா ஆய்வுகள் சொல்லுது. புளிக்க வைக்கப்பட்ட அரிசியில் கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு மில்லி கிராம் அயன் இருக்கிறதாகவும் ஆய்வுகள் சொல்லுது.
சிறுதானியங்களை புளிக்க வைக்கும்போது அதில் இருக்கிற அயன் கண்டென்ட் கிட்டத்தட்ட மூணு மடங்கு அதிகமாகுது.
அதனால் நம்ம கேழ்விறகுல செய்யக்கூடிய கூழ் சிறந்தது. இட்லி தோசை மாவை புளிக்க வைக்கும்போது கூட அதில் இருக்கிற அயன் கண்டென்ட் கிட்டத்தட்ட இரநூறு பர்சன்டேஜ் வரைக்கும் அதிகமாகுது. கடைசியாக நம்ம இரும்பு பாத்திரத்தில் சமைக்கும்போது கொஞ்சம் இரும்பு சத்து நம்ம உணவில் அதிகமாகும்.
சுருக்கமாக சொல்லணும்னா அசைவ உணவுகள்லேருந்து கிடைக்கக்கூடிய அயனை நம்மளால் ஈஸியாக உறிஞ்சி எடுக்க முடியும். சைவ உணவுகள்லேருந்து வரக்கூடிய இரும்பு சத்தை அதிகமாக நம்ம அப்சார்ப் பண்ணணும் அப்படின்னா விட்டமின் சி அதிகமாக உள்ள உணவுகளை எடுக்கிறது ரொம்ப நல்லது. கால்சியம் மாத்திரைகளை சாப்பிட்ட உடனே எடுக்க வேண்டாம். டீ, காஃபி இதெல்லாம் மீல்ஸோடு சேர்த்து எடுக்க வேண்டாம். சாப்பிட்டு முடித்து ஒரு ஒரு மணி நேரம் கழித்து டீ காஃபி குடிக்கலாம். பருப்பு வகைகளை இரவு முழுவதும் ஊற வைத்து சமைப்பது நல்லது. முளை கட்டிய பயிர்களில் இரும்புச்சத்து அதிகம். ஃபர்மெண்டட் ஃபுட்ஸ் அதாவது புளிக்க வைக்கப்பட்ட உணவுகள் மிகவும் நல்லது. பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.